தற்போதைய செய்தியை பார்த்து வருகிறோம். நெல்லையில் ஓய்வு பெற்ற உதவி ஆய்வாளர் கொல்லப்பட்ட விவகாரத்தில் ஒரு அதிகாரி சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கோகுலிடம் கேட்கலாம். கோகுல், முழுமையான விவரங்கள்.
ஓய்வு பெற்ற உதவி ஆய்வாளர் ஜாகிர் உசேன் கொலை வழக்கில் பணியின் போது அலட்சியமாக இருந்ததாக உதவி ஆணையர் செந்தில்குமாரை டிஜிபி சஸ்பெண்ட் செய்து நடவடிக்கை எடுத்திருக்கிறார். இவர் ஏற்கனவே கோவை மாநகரத்துல அந்த டவுனுடைய உதவி ஆணையராக பணியாற்றினார். தற்பொழுது கோயம்புத்தூர் மாநகரத்தில் நுண்ணறிவு பிரிவு உதவி ஆணையராக பணியாற்றி வருகிறார். இவர் பணியில் இருந்தபோது இந்த கொலை தொடர்பாக இந்த பிரச்சனை, நிலப்பிரச்சனை தொடர்பாக அலட்சியமாக இருந்து உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்று இவர் மீது நடவடிக்கை எடுக்க பரிந்துரையானது வழங்கப்பட்டது. அந்த அடிப்படையில் சஸ்பெண்ட் செய்து டிஜிபி நடவடிக்கை எடுத்திருக்கிறார். அதே போல காவல் ஆய்வாளர் கோபாலகிருஷ்ணனை ஏற்கனவே நெல்லை மாநகர காவல் ஆணையர் நேற்றைய தினம் சஸ்பெண்ட் செய்திருந்த நிலையில் உதவி ஆணையரும் தற்போது சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கார். இந்த கொலை வழக்கை பொறுத்தளவு ஏற்கனவே முகமது தௌஃபிக் என்ற நபரை நேற்றைய தினம் காவல்துறை சுட்டு பிடித்தார்கள். காலில் சுட்டு தற்பொழுது பிடித்திருந்த நிலையில அவருடைய மனைவியை பிடிப்பதற்கு தனிப்படை போலீசார் கேரளா விரைந்திருப்பதாகவும் தகவல் வெளியாயிருக்கிறது. இந்த கொலை வழக்கு தொடர்பாக தனிப்படை போலீசார் தீவிரமா விசாரணை மேற்கொண்டு வர்றாங்க. மேலும் 2 குற்றவாளிகள் நீதிமன்றத்தில் சரணடைந்திருக்கிறார்கள். இந்த வழக்குடைய விசாரணை இதில் இந்த கொலை தொடர்பாக யார் யாருக்கெல்லாம் தொடர்பு இருக்கிறது என்ற அடிப்படையில் விசாரணையும் தீவிரப்படுத்தப்பட்ட நிலையில் அலட்சியமாக பணியின் போது இருந்ததாக உதவி ஆணையர் மற்றும் காவல் ஆய்வாளர் இருவர் மீதும் தற்பொழுது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கோகுல்.